Praise Yahshua. இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் தான், யோவான் ஒன்னு பன்னெண்டா, அதான் எனக்கு தெரியுமே அப்படித்தானே சொல்லுவீங்க. வாசிங்க, ஒன்னு பன்னெண்டு என்ன சொல்லுது?
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, ஆமென்.
அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ஐயா, இங்கதான் ஒரு சிக்கல். நாமம் உன்னை பிள்ளையாக்கும், அப்ப நாம உன்கிட்ட இருக்கணும். Praise Yahshua. நான் இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்தை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டுடுறேன். தமிழர்கள் அத்தனை பேரும் இயேசுன்றோம், ஆங்கிலேயர்கள் அத்தனை பேரும் ஜீசஸ்ன்றோம், ரோமானியர்கள் அத்தனை பேரும் ஈசோஸ்ன்றோம். அப்ப என்ன அவருடைய பிள்ளையாக்கக்கூடிய அந்த அதிகாரம் உள்ள நாமம் எது? என்னைக்காவது யோசித்திருக்கிறியா? ஒருவேளை தமிழன் அவருடைய பிள்ளையா இருந்தா, இயேசுன்னு சொல்லி அவருடைய பிள்ளையா இருந்தா, ஆங்கிலேயர்கள் ஜீசஸ் சொல்றவன் யாருக்கு சொந்தம்? ஒருவேளை ஜீசஸ் சொல்றவன் தேவனுக்கு பிள்ளையா இருந்தால், தமிழர்கள் இயேசுன்னு சொல்றானே, இவன் யாருக்கு பிள்ளை? இயேசு கடவுளா, ஜீசஸ் கடவுளா, ஈசோஸ் கடவுளா? யார் கடவுள் என்று அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பேர்ல தான் அவருடைய பிள்ளை என்ற அதிகாரம் இருக்கு. அப்ப இங்க உட்கார்ந்து யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய வேலை, நான் வச்சிருக்கிற தமிழ் பேரா, இல்ல என் சகோதரன் வைத்திருக்கிற ஆங்கில பேரா, இல்ல என்னுடைய மூத்த சகோதரன் வைத்திருக்கிற எபிரேய பேரா? எந்த பேர்ல எனக்கு ரட்சிப்பு, எந்த பேர்ல எனக்கு பாவ மன்னிப்பு? இதுக்கு பைபிள்லே போயிடணும். போனா நீங்க சொல்ற இயேசு, நான் சொல்ற யாசுவா, அவர் சொல்றார் உங்களுக்கு ரட்சிப்பு யூதர் மூலமா தான் வரும், தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவ மூலமா வராது, அமெரிக்காவில் இருக்கிற கிறிஸ்தவன் மூலமா வராது, ரோமாபுரியினுடைய கிறிஸ்தவர்கள் மூலமா வராது, யூதர்கள் மூலமாகத்தான் ரட்சிப்பு. அப்ப யூதர்கள் மேசியாவை என்னவென்று சொல்லுகிறார்கள்?
யூதர்கள் மேசியாவுக்கு எந்த நாமத்தை வைத்து அழைக்கிறார்கள்? இந்த அறிவு இல்லை அப்படின்னா நீ யூதருடைய கடவுளுக்கு பிள்ளையாக முடியாது. ஏன்னா யூதனுடைய பைபிளை தான் கடன் வாங்கி வச்சிருக்கிறோம். யூதனுடைய கடவுளை தான் இங்க கொண்டு வரணுமே தவிர ரோமாபுரி கடவுளை கொண்டு வரக்கூடாது. ரோமாபுரி கடவுள் வேற, யூதனுடைய கடவுள் வேற. அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம இங்க ரோமாபுரி கடவுளை வச்சிருக்கிறதுனால தான் இஸ்ரவேலின் தேவனுடைய வித்து நமக்குள்ள வரல, யாசுவா வரல, யாசுவாவுடைய வார்த்தை வரல, ஆவிக்குரிய இஸ்ரவேலன் வரல. ஆமென். நம்ம வித்து வேணும் அப்படின்னா பாவம் செய்யாதபடி வித்து நமக்குள்ளே வர வேண்டுமானால், வித்து பாவத்தை எதிர்க்க வேண்டுமானால் இஸ்ரவேலின் தேவனை நீ தரித்து அதை அறிந்து அதை தரித்திருந்தால் அவர் உனக்கு விரோதமாய் கிரியை செய்வார். அப்போது நீ பாவத்தை எதிர்த்து நிற்பாய். அல்லேலூயா. இப்ப லூக்காவுடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம் என்ன சொல்லுதுங்க?
யாஷுவா திரும்பி வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவருக்காக காத்திருந்தபடியால் அவரை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார்கள்.
சரி, ஏற்றுக்கொண்டார்கள். இப்ப நம்ம ஆளுகள் சொல்லுவாங்க, தமிழ் பைபிள்ல இயேசுன்னு இருக்கா, நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். இவர் யாருக்கு பிறந்தாருன்னு தெரியாது, எந்த நாட்டுக்காரன்னு தெரியாது. ஆனா பேரு தான் தமிழ்நாட்டில் நூறு வருஷம் ஆகல. நான் சிந்திக்க முடியாது உங்களிடத்தில் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். தமிழ் பைபிள் உருவாகி முன்னூற்றி இருபது வருஷத்திற்குள் ஆகிறது. முன்னூற்றி இருபது வருஷம் தான் ஆகிறது, அதுவும் ஆகி முடியல. சரியா? அப்படி இருக்க குமாரனுடைய பெயர் ஏழு தடவை மாற்றப்பட்டு இன்னைக்கு இயேசு என்ற பெயர்ல இருக்கிறோம். முதல்ல உண்டான பைபிள் பரிசுத்த வேதாகம் அல்ல, தம்புரான் வணக்கம். அந்த பைபிள்ல குமாரனுடைய பேர் தம்புரான். தம்புரான் பேர்ல பிசாச விரட்டுனாங்க, தம்புரான் பேர்ல அற்புத அடையாளம் செஞ்சாங்க. அடுத்து பராபரன் பேர்ல அதிசய அற்புதம் செஞ்சாங்க, பராபரன் பேர்ல பிரசங்கம் பண்ணாங்க. அடுத்து சர்வேஸ்வரன் பேர்ல இன்னைக்கு வரைக்கும் பிரசங்கம் பண்றாங்க. சர்வேஸ்வரன் பேர்ல பிசாசு விரட்டினாங்க. பிசாசு விரட்டின உடனே பா அதுதான் உண்மையான கடவுள்னு சொன்னா, அப்ப நீ இயேசுன்னு சொல்றதை விட்டுட்டு தம்புரான்ல போகணும், இல்ல சர்வேஸ்வரன்ல போகணும், இல்ல பராபரன்ல போகணும்.
Praise Yeshua. இன்னைக்கும் ரோமன் கத்தோலிக்க மக்கள் இயேசு என்ற பெயரை விடவும் சர்வேஸ்வரன் என்ற பெயரை அடிஸ்தான அஸ்திபாரமாக ரோமன் கத்தோலிக்க ஜனத்தினுடைய சின்ன குறிப்பிடம் என்ற பெயரில் அந்த புத்தகத்திலே சர்வேஸ்வரன் என்ற பெயரை வைத்து அதை சின்ன பிள்ளைகளுக்கு ஞானோபதேச வகுப்பில் அங்க என்ன செய்யறாங்கன்னா அதை கற்றுக் கொடுக்குறாங்க. நம்முடைய கடவுளுடைய பேரு சர்வேஸ்வரன். ஏன் அதை அவங்க இன்னும் விடல? இதைத்தான் இங்க இருந்த உலகத்தில் இருந்த தமிழ்நாட்டில் இருந்த அத்தனை கிறிஸ்தவர்களும் ஒரு காலத்தில் வழிபட்டார்கள். வேத பண்டிதர்கள் என்று சொல்லி தங்களை உருவாக்கி கொண்டவர்கள் பெயரை மாற்றிக் கொள்கிறார்கள். நான் கேட்கிறேன், எந்த பேரு உன்னை பிள்ளையாக்கும் அதிகாரம் உள்ளது? எந்த பேரு தகப்பனுடைய வித்து பிள்ளைகிட்ட இருக்கும்? எனக்கு வேணும். அது இயேசுவா, ஜீசஸா, ஈசோசா, இல்ல யாஷுவாவா? இது அறிகிற அறிவு எல்லாருக்கும் வேணும். சரி, இப்ப தேவனால் பிறந்தவன் தேவனிடத்தில் விசுவாசம் வைத்து அவருடைய நாமத்தை தரித்தவன் அவருடைய பிள்ளை. இதான் அடையாளம் ஒண்ணு. ரெண்டாவது அடையாளம் யோவான் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
மாம்சத்தில் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும்.
ஆமென். Praise Yeshua. இங்கதான் சிக்கல். ஜலத்துல ஞானஸ்நானம் எல்லாரும் எடுத்துருவாங்க. ஆனா ஆவியில ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு யாரும் முயற்சி பண்றதே இல்லை. ஏன்? ஆவியானவருக்கு தான் தெரியும் இவனுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணுமா வேண்டாமான்ட்டு. ஏன்னா இவன் பாவி. ஏன்னா ஜலத்திலிருந்து கரையேற போது பாவத்தை விட்டு கரையேறி இருக்கணும். இவன் ஜலத்திலிருந்து கரையேறி வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை பாவத்தினுடைய ஊடா இருக்கிறது. ஆனபடியினால் தேவன் இவனை ஒரு நாளும் அபிஷேகம் பண்ணுவது இல்லை. ஒருவேளை சாமுவேலுக்கு பதிலாக வேற யாரோ வந்து அபிஷேகம் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு சகோதரர், சின்ன பையன், அவங்க பெரிய பாஸ்டர் வந்து அவங்களுக்கெல்லாம் ஆர்டினேஷன் கொடுக்க மாட்டாரு. அந்த பையனுக்கு ஆர்டினேஷன் வேணும். சபையை கட்டினான், பாஸ்டர் அழைப்பு இருக்கா இல்லையான்னு தெரியாது. அப்ப என்கிட்ட சொன்னான், ஐயா எனக்கு ஆர்டினேஷன் தருவீங்களா? தரேன் மக்களே அப்படின்னு. ஊழியம் செய்ய போறேன்னா, உண்மையாக ஊழியம் செய்வேன்னா நான் ஆர்டினேஷன் தரேன். இந்த பையன் என்ன பண்ணான்னா என்கிட்ட வரல, அங்கேயே பக்கத்துல ஒரு ஆளை ஆர்டினேஷன் கொடுக்கிறேன். இவனோ ஒரே தேவனை வழிபடுகிறவன். ஆனா திருத்துவக்காரரிடத்துல போய் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் ஆர்டினேஷனை வாங்கி சபை நடத்த ஆரம்பிச்சான்.
நான் இதைத்தான் சொல்லுவேன், அழைப்பும் தெரிந்து கொள்ளுதலும் இல்லாம எதை ஒன்றுலையும் கையை வச்சிடாத. கையை வச்சா கை இருக்கும், ஆழம் தெரியாம காலை போட்டால் கால் எடுக்க வருமான்னு கேட்டால் வராது. அதுபோல உள்ள கை விடுறோம், பார்த்து விடணும். நான் இந்த பையனை எச்சரித்தேன், உனக்கு கஷ்டம் அப்படின்னு. சம்பவம் என்ன தெரியுமா? அவன் என்னைக்கு தேவ சமூகத்தை விட்டு தனக்கு ஒரு அதிகாரம் வேணும் என்று சொல்லி பிசாசனுடைய தந்திரமான அந்த திருத்துவ உபதேசத்துல போய் ஆர்டினேஷன் வாங்கினானோ அன்னையிலிருந்து மூணு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். மூணு மாசத்துக்கு உள்ளால ரத்தங்கக்கி இறந்தான். ஊழியம் செஞ்சவன் ரத்தங்கக்கி இறந்திருக்கிறான். கொஞ்சம் யோசிங்க. உடனே நீங்க நினைப்பீங்க ப்ரெஷரா இருக்கும் அப்படின்ட்டு. ஹார்ட் அட்டாக். அதுக்கு முன்னாடி அது வரைக்கும் ஹார்ட் அட்டாக்கே இல்லை. யோசிக்கணும். தேவன் அடிச்சா அடியை எவனாலும் தாங்க முடியாது. மீரியாம அடிச்சா அடி தாங்க முடிஞ்சிச்சா? யோசிக்கணும். நமக்கு எல்லாம் விளையாட்டு. தேவன் தானே, கண்ணுக்கு தெரியல. இல்ல, கண்ணுக்கு தெரியாதவர் என்ன பண்ண போறார்? அவர் கண்ணுக்கு தெரியும்படியாக இல்ல. நீ பார்க்கிற பார்வையில உனக்கு கண்ணு தெரியல. எனக்கு தெரிஞ்சது அதுதான். உன் கண்ணுக்கு தான் தெரியல. நீ ஒழுங்கா பார்த்தா அவர் தெரிவார். எங்க தெரிவார் தெரியுமா? எனக்கு தெரிகிறது இன்னும் இந்த பையன் இருக்கிறாங்க, விளையாடிட்டு இருக்கிறான். இந்த பையனுக்குள்ளால நான் தேவனை பார்க்கிறேன். என் யாசுவாவை நான் இங்க பார்க்கணுங்க. ஆமீன். நம்ம பார்க்கறது இல்லை, இங்க தான் சிக்கல். உனக்கு நேரே வந்து காமிச்சு தரதுக்கு நீ என்ன அவருக்கு அக்காளுமாலா தம்பிமானா? நீ யாரு? நாய் தெரியுமா? முதல்ல நீ நாய். நான் சொல்றது உங்களுக்கு கஷ்டமா இருக்குல்ல? யாசுவா தான் சொன்னார். யாசுவா பக்கத்துல தான் சொன்னார். அதாவது யாசுவா ஒரு பொம்பளை பார்த்து சொன்னார், பிள்ளைகளுக்கு உரியதை நாய்க்குட்டிக்கு கொடுப்பானோ? புறஜாதிகள் அத்தனை பேரையும் நாயின்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு கழுகி பரிசுத்தப்படுத்தி நாய் என்ற சுபாவத்தை விட்டு பிள்ளையா மாத்துறார். பிள்ளையா மாறினவன் நாய்க்க குணத்திலேயே ஓடிட்டு இருக்கிறான். இங்கதான் சிக்கல். அல்லேலூயா. அந்த நாய் என்ன செய்யும்னா, சில நேரம் வாலை ஒசத்தி காமிக்கும், சில நேரம் வாலை கீழே காமிக்கும், சில நேரம் நக்குனதை தின்னும். அதுபோல இந்த நாய் என்ன செய்யுது தெரியுமா? வாந்தி எடுத்த காரியத்தை எல்லாம் திரும்ப தின்னும். விட்டுட்டு வந்துச்சு. எப்ப சத்தியத்தை அறிஞ்ச போது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துச்சு. அப்ப குணம் உள்ளதாக இருக்கும். மறுபடி காலமும் நேரமும் வரும்போது நான் கக்கினது எல்லாத்தையும் திரும்பி தின்னும். அப்போ திரும்படியும் நாய் ஆயிடும். தயவு செய்து இந்த குணத்திலிருந்து வெளியில வாங்க. தேவன் உங்களை நேசிக்கிறார். அல்லேலூயா. அதனாலதான் ஜலத்தினால பிறக்க சொல்றார். அது நீ பாவத்தை விட்டாதான் ஜலத்துல பிறக்க முடியும்.